அவர் அரண்மனையில் பிறக்கவில்லை, ஆசிரமத்தில் பிறந்தார். பிறவியிலேயே நெற்றியில் ஒரு ரத்தினத்தை வைத்திருந்த துரோணரின் மகன். மகாபாரதப் போரில் கௌரவருடன் போரிட்ட ஆயுதங்களில் திறமையான அஸ்வத்தாமன். அவர் இன்னும் உயிருடன் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏன் தெரியுமா? இப்போது அதைக் கேட்போம். கௌரவர்கள் தோற்கடிக்கப்பட்ட பிறகு மகா போர்வீரன் அஸ்வத்தாமன் முழு கோபத்தில் இருந்தார். அவர் தொடர்ந்து சென்று போர்க்களத்தின் கூடாரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களின் குழந்தைகள் அனைவரையும் கொன்றார். இது போர்விதி அல்ல. பாண்டவர்கள் கோபமடைந்தனர். கிருஷ்ணர் அவர்களிடம் அமைதியாகப் பேசினார். அவர் உங்கள் ஆசிரியரின் மகன். நீங்கள் இன்னும் அவரை கொல்ல விரும்புகிறீர்களா? இது குரு துரோகம் இல்லையா? ஆனால் பாண்டவர்கள் இன்னும் கோபமாக இருந்தார்கள். அதனால் கிருஷ்ணர் அஸ்வத்தாமருக்கு மரணம் இல்லை என்றும் கலியுகம் முடியும் வரை அவர் சுற்றித் திரிவார் என்றும் சபித்தார். அதனால்தான் அஸ்வத்தாமன் சிரஞ்சீவி என்று கூறப்படுகிறது. அவர் இன்னும் உடலில் முழு கட்டுகளுடன் சுற்றித் திரிகிறார் என்று நம்பப்படுகிறது. நாம் கோபத்தால் செயல்படும்போது நீதி கூட பழிவாங்கலாக மாறுகிறது. ஆனால் நாம் இடைநிறுத்தி சிந்திக்கும்போது தர்மம் பேச இடம் கொடுக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எது சிறந்த தீர்ப்பு? கீழே கமெண்ட் தெரிவிக்கவும். மேலும் கதைகளை கேட்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.